இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, நம்பிக்கையின் முதுபெரும் தந்தையாக, மனித நேயத்தினுடைய பேராளுமையாக, நவீன இறைவாக்கினராக கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக உலக கத்தோலிக்க திருஅவையை சீரும் சிறப்புமாக வழிநடத்திய நம்முடைய அன்புக்குரிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த வருத்தத்தையும் வேதனையையும் தருகின்றது. அவருடைய பிரிவால் வருந்துகின்றவர்கள் உலகத்தில் எண்ணற்ற மக்கள். திருவை திரு அவைக்கு உள்ளால் உள்ளவர்கள் மட்டுமல்ல, திரு அவைக்கு வெளியிலும் அவரை அன்பு செய்த கோடான கோடி மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு கண்ணீர் வடிக்கின்றார்கள், வருந்துகின்றார்கள். மீளா துயரில் ஆழ்ந்திருக்கின்ற இந்த வேளையிலே அவருடைய இறப்பு நமக்கெல்லாம் மாபெரும் இழப்பு என்பதை உணர்கின்றோம். அவருடைய பிரிவால் வருந்துகின்ற அத்தனை பேருக்கும் குழித்துறை மறைமாவட்டத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் இறைவேண்டலையும் அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் குழித்துறை மறை மாவட்டத்தை மிகவும் அதிகமாக அன்பு செய்த, குழித்துறை மறை மாவட்டத்தின் மீது அதிக அக்கறை கொண்ட ஒரு திருத்தந்தை என்பதை நான் முதலாவதாக இங்கே சொல்லியாக வேண்டும். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் காலை பத்தரை மணிக்கு நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை வத்திக்கானிலே அவருடைய இல்லத்திலே நான் நேரடியாக சந்தித்தேன். அவரோடு பேசி கொண்டிருந்தேன். அவரோடு உரையாடி கொண்டிருந்த பொழுது நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய சிறப்பியல்புகளை பற்றி நான் எடுத்து சொன்னேன். அதை சொல்லிவிட்டு அவருடைய கையிலே நம்முடைய மண்ணின் மறைசாட்சியாக உயர்ந்திருக்கின்ற புனித தேவசகாயத்தினுடைய உருவ படமடங்கிய அந்த நினைவு பரிசை அவருடைய கையிலே நான் கொடுத்தேன். அதை பெறுகின்ற பொழுது அவர் என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார். என்னை பார்த்து சிரித்துவிட்டு அந்த தேவசகாயத்தினுடைய அந்த உருவ படமடங்கிய அந்த நினைவு சின்னத்தை அப்படியே சிறிது நேரம் அவர் உற்று நோக்கினார். அந்த தேவசகாயத்தை பார்த்தும் ஒரு சிரிப்பு சிரித்தார். சிரித்துவிட்டு அவர் என்னிடத்திலே சொன்னார், Great saint for today's world என்று சொன்னார். இன்றைய உலகத்திற்கு தேவையான ஒரு அருமையான புனிதர் புனித DEVASAHAYAM என்று திருத்தந்தை சொல்லிய அந்த வார்த்தைகள், அவர் சொல்லுகின்ற பொழுது அவர் என்னிடத்திலே காட்டிய அந்த உணர்வுகள், இவைகளெல்லாம் அவரை இழக்கின்ற நேரத்திலே என்னுடைய வேதனை அனுபவமாக முன்னுக்கு வருகின்றது. எவ்வளவு அருமையான ஒரு பேர் ஆளுமையாக இருந்தார். அந்த புனித தேவசகாயத்தினுடைய அந்த மதிப்பீடுகளை எல்லாம் தனக்குள் உள்வாங்கியதனால்தான் அவர் அந்த தேவசகாயத்தினுடைய உறுதியான இறை நம்பிக்கை, அவருடைய உறுதியான சமத்துவம் பேணுகின்ற வாழ்வு, இவைகளையெல்லாம் மிகுந்த பாராட்டுக்குரிய ஒன்றாக அவர் கருதி அந்த தேவசகாயத்தை என்னிடத்திலிருந்து அன்று பெற்றுக்கொண்டார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய மறை மாவட்டத்தின் மீது அவர் தனிப்பட்ட கரிசனை கொண்டவர், தனிப்பட்ட அக்கறை கொண்டவர் என்பதை தான் இது வெளிப்படுத்துகின்றது. அது மட்டுமல்ல, அந்த புனித தேவசகாயத்தை அவர்தான் புனிதர் நிலைக்கு உயர்த்தி இந்த நட்டாலம் மண்ணிலே பிறந்த, நம்முடைய மறை மாவட்டத்திலே பிறந்த மாபெரும் மறைசாட்சியாகிய புனித தேவசகாயத்தை அவர் மணிமகுடம் சூட்ட வைத்து இந்த உலக திரு அவைக்கு அறிமுகம் செய்து, இந்த உலகத்திலே உள்ள எல்லா மக்களுக்கும் அறிமுகம் செய்து அவரை மகிமைப்படுத்தினார். நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்தை பெருமைப்படுத்தினார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸினுடைய நினைவு திருப்பலியை வைப்பதற்காக நாங்கள் வேண்டுமென்றே தேர்ந்தெடுத்தோம். அதற்கு காரணம் உண்டு. இந்த நாளில்தான் புனித DEVASAHAYAM பிறந்தார். இன்றைக்கு தேவசகாய புனித தேவசகாயத்தினுடைய பிறந்த நாள். இன்றைக்கு புனித தேவசகாயத்தினுடைய முன்னூற்றி பதிமூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே நம்முடைய திருத்தந்தை இந்த குழித்துறை மறைமாவட்டத்தின் மீது காட்டுகின்ற அன்பு, அக்கறை, அவருடைய பாசம், இவைகளையெல்லாம் எண்ணி பார்த்து அந்த புனித தேவசகாயத்தினுடைய பிறந்த நாளிலே நாம் அவருக்காக சிறப்பாக ஜெபிப்பதும் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்துவதும் மிகவும் சிறப்பான ஒன்று என்று நான் கருதுகின்றேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய அன்பு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஆழமான இறை நம்பிக்கை கொண்டவர் என்பதைத்தான் முதலில் நான் அடிப்படையாக சொல்லுவேன். அவருடைய அத்தனை பணிக்கும் அடிப்படை எது? அவருடைய இறை நம்பிக்கை. இறை வார்த்தையில் இறைவேண்டலில் ஊன்றி நின்று அவர் அத்தனை பணிகளையும் செய்தவர். அவர் இறை வார்த்தைகளை மக்களுக்கு போதிப்பது, இறை வார்த்தைகளை மக்களுக்கு விளக்கி சொல்வது, இறை வார்த்தை போதனைகளை மக்களுடைய சூழ்நிலைக்கும் காலத்தின் தேவைகளுக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் ஏற்றபடி உகந்தபடி அவர் எடுத்துச் சொல்லுவது எல்லாம் அவர் எந்த அளவுக்கு இறைவார்த்தையிலும் இறை வேண்டலிலும் நிலைத்து நின்று தன்னுடைய நற்செய்தி பணியை இந்த உலகத்திலே ஆற்றினார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அன்புக்குரியவர்களே, அந்த அன்பு திருத்தந்தை இரக்கத்தின் முகமாக இருந்தார். அவரே இரக்கம், அவருடைய ஆளுமை இரக்கம். அவரை முற்றும் பார்க்கின்ற மனிதர்களெல்லாம் அவர் இரக்கம் நிறைந்த ஒரு மனிதர். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள் என்ற ஒரு பேராளுமையை இந்த உலகத்திலே ஜாதி மத பேதமின்றி எல்லா மக்களுக்கும் கற்றுக் கொடுத்த ஒரு மாபெரும் திருத்தந்தை நம்முடைய பேராளுமையாக விளங்குகின்ற திருத்தந்தை பிரான்சிஸ் என்று சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஏழைகள் விளிம்பு நிலையில் உள்ளோர் மீது அவருடைய கரிசனை அக்கறை வியப்புக்குரியதாக இருக்கின்றது. ஏழை மக்கள் அவர்களை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்து அவர்களை விஐபிக்களாக மாற்றி அவர்களுக்கு உணவு கொடுப்பது, அவர்களோடு உரையாடுவது, அவர்களோடு உறவாடுவது, அவர்களுக்கு உதவி செய்வதெல்லாம் அவருடைய கைவந்த கலையாக இருந்தது என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, விளிம்பு நிலையிலே உள்ள நோயாளர்களாக இருக்கலாம், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், சிறைவாசிகளாக இருக்கலாம், புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கலாம், அகதிகளாக இருக்கலாம், இந்த மக்களை எல்லாம் தேடி சென்று நாடி சென்று இந்த மக்களுக்கு உதவி செய்தவர். இந்த மக்களை, புலம்பெயர்ந்த மக்களை தன்னுடைய இல்லத்திற்கு அருகிலேயே வரவேற்று அமர வைத்தவர். இந்த சிறைவாசிகளை எல்லாம் அவரே நாடி சென்று அவர்களுடைய காலடிகளை எல்லாம் கழுவியவர். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பேராளுமை நம்மை விட்டு மறைந்திருப்பது நமக்கு மாபெரும் இழப்பாக இருக்கின்றது. புனித நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நீதி, அமைதி இவைகளுக்கான ஒரு உலக குரலாக ஒலித்தார் என்று சொல்ல வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமுதாயம், பொருளாதார பொருளாதாரத்திலே இன்றைக்கு இந்த உலகத்திலே காணப்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் ஒரு சமநிலைக்கு வர வேண்டும் என்று கனவு கண்டவர். இனவெறி, இன வெறுப்புகள் இவைகளெல்லாம் மாறி போக வேண்டும் என்று கனவு கண்டவர், அதற்காக உழைத்தவர். அது மட்டுமல்ல, நீதி செழித்தோங்க வேண்டும், அமைதி செழித்தோங்க வேண்டும் என்பதற்காக உலக தலைவர்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து அந்த உலக தலைவர்களிடத்திலே பேசி அமைதியை உருவாக்குவதற்காக பல முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். எனவேதான் வத்திக்கானிலே ஒலிவமர கன்றை நட்டு தலைவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும், மத நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும், சமய நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும், சமூக நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லி அன்புக்குரியவர்களே, அனைவரும் உடன் பிறந்தோர், அனைவரும் உடன் பிறந்தோர் என்ற ஒரு அருமையான மடலை எழுதி இந்த உலகத்திலே உள்ள அத்தனை மக்களையும் இன்றைக்கு தியான பாடலிலே நாம் பாடியது போல அனைவரும் என் நண்பர்கள், சகோதரர்கள் என்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை அழுத்தமாக இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கின்றார். எந்த அளவுக்கு இந்த உலகத்திலே அமைதி உருவாக வேண்டும் என்று அவர் உழைத்தார் என்று பார்க்கின்ற பொழுது, சில நாடுகளிலே கலவரங்கள், வன்முறைகள், போர்கள் நடைபெற்ற பொழுது அந்த உலகத் தலைவர்களுடைய கால்களில் கூட மண்டியிட்டு வேண்டி கேட்டார், போர்களை நிறுத்துங்கள், போர்களால் அழிவு மட்டுமே உண்டு, போர்களால் தோல்வி மட்டுமே உண்டு என்று சொல்லி மன்றாடிய ஒரு ஏழ்மையும் தாழ்ச்சியும் உள்ள ஒரு அருமையான ஒரு திருத்தந்தையாக அவர் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த திருத்தந்தையை இன்றைக்கு நாம் இழந்திருப்பது பெரும் வேதனையை தருகின்றது. நம்மை எல்லாம் துயரத்திலே அவர் ஆழ்த்திவிட்டு சென்றிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். இத்தனை இறைபணிகளை, சமூக பணிகளை செய்தவர், திரு அவையில் பல்வேறு மிகச்சிறப்பான பணிகளை, சீர்திருத்தங்களை செய்த ஒரு சீர்திருத்த திருத்தந்தையாகவும் அன்புக்குரியவர்களே இருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். எத்தனை எத்தனை சீர்திருத்தங்கள் வத்திக்கான் அதிகார அமைப்பிலே அவர் ஏற்படுத்திய பல்வேறு மாற்றங்கள் இன்றைக்கு உலக அளவில் பல தாக்கங்களை உருவாக்கி இருக்கின்றது. நிதி நிலைமைகளை எப்படி கையாள வேண்டும், திறந்த மனதோடு எப்படி ஒரு டிரான்ஸ்பரன்சி, திறந்த விதத்திலே எப்படி நாம் அதை கையாள வேண்டும் என்பதை அவர் மிகச் சிறப்பாக கற்றுத்தந்திருக்கின்றார். இணைந்து பயணிக்கின்ற திரு அவை என்ற ஒரு அடிப்படை கொள்கையை இன்றைக்கு வகுத்து அதன் மூலமாக பொதுநிலையினருடைய பங்கேற்பை, பங்களிப்பை உயர்த்தியது மட்டுமல்லாமல் பெண் பொதுநிலையினர் எல்லா பொறுப்புகளிலும் அவர்கள் முன்னிலை வைப்பதற்காக பல வழிமுறைகளை எடுத்து சொல்லி இருக்கின்றார். ஆக திரு அவைக்குள்ளால் மாபெரும் மாற்றங்களை, பெரிய தாக்கங்களை, பெரிய மறுமலர்ச்சிகளை செய்த ஒரு மாபெரும் புரட்சி திருத்தந்தையாக இருப்பது மட்டுமல்லாமல் அந்த திருத்தந்தையை நாம் ஒரு பசுமை திருத்தந்தை என்று சொல்ல வேண்டும். இந்த உலகத்திலே யாரும் பேசாத, எந்த தலைவர்களும் இந்த அளவுக்கு அழுத்தி பேசாத அளவுக்கு இயற்கையை நேசியுங்கள், இயற்கையை பேணுங்கள் என்பதை வலியுறுத்தி பேசி லௌதாத்தோசி, இறைவா உமக்கே புகழ் என்ற அந்த ஒரு அருமையான திருத்தூது ஊக்க உரை மடல் வழியாக இந்த உலகத்தை உங்கள் குடும்பமாக நீங்கள் நேசிக்க வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று சொல்லி அந்த இயற்கையின் மீது நாம் காட்ட வேண்டிய அன்பை நமக்கு அவர் கற்றுத்தந்திருக்கின்றார். பல உலக தலைவர்களிடத்திலே வலியுறுத்தி சொன்னார், இன்றைக்கு ஏற்படுகின்ற காலநிலை மாற்றம், இன்றைக்கு இந்த உலகத்திலே ஏற்படுகின்ற புவி வெப்பமடைதல், இவைகளெல்லாம் மனித சமுதாயத்தை கொன்றுவிடும், சீரழித்துவிடும். எனவே உடனடியாக நீங்கள் பல செயல்பாடுகளை செய்து இந்த உலகத்திலே இயற்கையை பேணி காக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பேணி காக்க வேண்டும் என்றெல்லாம் அன்புக்குரியவர்களே இந்த உலகத்திற்கு வலியுறுத்தியவர். ஆக திரு அவைக்கு உள்ளும் திரு அவைக்கு வெளியிலும் இந்த உலகம் முழுவதிலும் பல்வேறு இறைபணிகளை, சமூக பணிகளை, மக்கள் நலப் பணிகளை, இறையாட்சி பணிகளை செய்து இன்றைக்கு அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு சில நாட்களிலே வருகின்ற சனிக்கிழமை அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுகின்றது. இந்த வேளையிலே அவருக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்பதற்காக ஒரே குடும்பமாக இந்த குழித்துறை மறை மாவட்டமானது ஒரே அன்பு குடும்பமாக கூடி வந்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துகின்றது, அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாமெல்லாம் வேதனையில் இருந்தாலும் நம்மை நேசித்த, நம்முடைய மறைமாவட்டத்தை நேசித்த, இந்த உலக மக்களை நேசித்த ஒரு மாபெரும் பேராளுமையை, ஒரு நல்ல தலைவரை இழந்திருக்கின்ற நேரத்தில் நாமெல்லாம் கண்ணீர் சோகத்திலே ஆழ்ந்திருந்தாலும் கூட கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மகாத்மாவை நம் ஒவ்வொருவருக்கும் கொடையாக கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அவர் மூலமாக இந்த உலகத்திலே மக்களுக்கு ஆற்றிய, ஏழை எளியவருக்கு ஆற்றிய அன்பு பணிகளுக்காக, அறப்பணிகளுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்வோம். அதைவிட மேலாக நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸுக்கு நன்றி சொல்வோம். எத்தனை எத்தனை பணிகள் எண்ணி பார்க்க முடிகின்றதா? அத்தனை சிரமங்களுக்கு மத்தியில், அத்தனை விமர்சனங்களுக்கு மத்தியில், அத்தனை வேதனைகளுக்கு மத்தியில், அத்தனை வலிகள் சவால்களுக்கு மத்தியில் ஆற்றியிருக்கின்ற அத்தனை அறப்பணிகளையும் எண்ணி பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமை அடைகின்றோம். எனவே அவருக்காக நாம் இந்த திருப்பலியிலே சிறப்பாக வேண்டுவோம். உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்று சொல்லுகின்ற அந்த அன்பு கடவுளின் வீட்டுக்கு அவர் பயணம் செய்கின்ற இந்த வேளையிலே ஆண்டவர் அவரை தன்னுடைய விண்ணக வீட்டில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு தகுந்த பரிசை வழங்கும்படியாக அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக தொடர்ந்து இந்த புனித திருப்பலியிலே நாம் வேண்டுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.